எல்லாருக்கும் நம்ம படித்த காலேஜை திரும்ப ஒரு வாட்டி போய் படிக்க முடியுமான்னு ஆசை இருக்கும். இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் திரும்ப பார்க்க முடியுமான்னு ஆசை இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஆசை எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ இது யாரா நமக்கு பூர்த்தி பண்ணுவா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் நம்மளை அலுமினி மீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர் வருவாங்கன்னு எக்ஸைட்மெண்ட்டில் போயிருந்தோம். கம்மியான ஆட்கள் இருந்தாலும் மெமரிஸ் நிறையா இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ இது என்னென்ன அப்படின்றதான் உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் காட்டலான்ட்டு இருந்தோம். அங்கே போன எக்ஸ்பீரியன்ஸை சின்ன சின்ன வீடியோவாக சின்ன சின்ன கிளிப்பாக போட்டு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இவங்க தான் இந்த ஈவெண்ட்டை ஃபுல்லாகவே நடத்துகிறாங்க. Hindustan B B A H O D Sarada ma'am, ரொம்ப ரொம்ப thank you. இப்படி ஒரு ஈவெண்ட்டை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே எல்லாரையும் மீட் பண்ணோம். ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறதுக்காக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது நல்ல ஐடியாவாக இருந்துச்சு.
காட்டுங்க. ஆமா. நான் ஒருத்தன் தான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு ஹெச்ஓடி சார் எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் மென்ஷன் பண்ணாங்க, பிபிஏ டிபார்ட்மெண்ட் பையன் இதை பண்ணானா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ நீங்கள் காலேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்பேன். ஸோ பிரின்சிபல் எல்லாருமே கூப்பிட்டு ஹானரபுளாக சொன்னாங்க, கண்டிப்பாக பிபிஏ ஒரு தடவை பண்ணுற பெரிய விஷயம் அப்படின்னாங்க. அன்னைக்கு அந்த பிபிஏ சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் நின்று பேச வாய்ப்பு இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் படிப்பு எவ்வளோ முக்கியமோ ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம். ஏன்னா ஒருத்தன் வேலை கிடைச்சிட்டு அப்படின்னா அடுத்த ஒரு ஆள் அவன் கூட்டு போயிடுவான்.
லைஃப்பில் ஒரு வாட்டி மட்டும் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி காலேஜ். ஸோ அதுக்கப்புறம் அது கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட திரும்ப உங்கள் காலேஜை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் போங்க. எந்த ஒரு ஈவெண்ட்டையும் மிஸ் பண்ணாதீங்க. லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடைக்கிற மெமரிஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த ஒரு மெமரிஸை நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நன்றி இந்த ஈவெண்ட்டை வச்சதுக்கும். ஜூனியர்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thank you. So ரொம்ப மெமரிஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி ஐகேஸ்க்கும் பிபிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அண்ட் மேம்ஸ் ஹெச்ஓடிஸ் எல்லாருக்கும். பாய்.